ஓசூர் அருகே கெலமங்கலம் அரசு சுகாதார நிலையத்தில் கூடுதல் கட்டிடப் பணிகள் துவக்கம். மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் செயல்பட்டு வரும் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் டாடா எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தின் சார்பில் 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தாய் சேய் நல கூடுதல் கட்டிடத்திற்கான பணிகள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சரயு, தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்று பணிகளை துவங்கி வைத்தனர். மேலும் கெலமங்கலத்தை சுற்றியுள்ள ஏராளமான மலை கிராமங்களுக்கு மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தும் நோக்கத்தில் டாடா எலக்ட்ரானிக்கல்ஸ் சார்பில் பெருநிறுவன சமூக பொறுப்பு பங்களிப்பு நிதியின் கீழ் 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 25 இருக்கைகள் கொண்ட தாய் சேய் நல வாகனமும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று வழங்கி துவங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறு பெட்டகங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை இணை இயக்குனர், மருத்துவர்கள், செவிலியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதன் வாயிலாக தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏராளமான மலை கிராம பழங்குடியின மக்கள் மருத்துவ வசதி பெறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். மேலும் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சுகாதாரத்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தி பெட்டமுகிலாளம் மற்றும் கொடக்கரை ஆகிய மலை கிராமங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை விரைவில் நிறைவேற்றப்படும் என்றும் தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் பேட்டியில் தெரிவித்தார். Ethir Neechal செய்திகளுக்காக செல்வமுடன் சிவபிரகாஷ்.
டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அவருடைய CSR நிதியிலிருந்து 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டிடம் கட்டுகின்ற பணி இன்றைக்கு பூமி பூஜையுடன் தொடங்கி வைத்தது. கர்ப்பிணி பெண்கள், அதாவது மருத்துவ வசதி பெற வேண்டும் என்றால் மலை கிராமங்களிலிருந்து 2-3 பேருந்துகள் மாறி வர வேண்டும். அதற்காக டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனைக்கு வருவதற்காக 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே இன்றைக்கு பேருந்து ஒன்றை ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். தளி தொகுதியில் மலை கிராமங்களுக்கு கூடுதலாக PSC மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும் என்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரத்திலே கோரிக்கை வைத்தேன். குறிப்பாக பெட்டமுகாலத்திலே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அதே போல கொடகையில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறேன். வருங்காலத்தில் நிச்சயமாக அந்த மலை கிராமங்களுக்கு பழங்குடி மக்கள் மருத்துவ வசதி பெறும் வகையிலே அந்த 2 ஆரம்ப சுகாதார நிலையங்களை பெற்றுக் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.